ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதற்கு முதல்ல மாங்காவை எடுத்து துண்டு துண்டாக வெட்டி வச்சுருங்க. வெட்டி அடுத்து அதை பொடி பொடியாக வெட்டிடுங்க. அதுக்கப்புறம் வெந்தயம், ஜீரகம், கடுகு எல்லாத்தையும் போட்டு வறுத்து நீங்கள் உரல்ல போட்டு இடிங்க. இடிச்சுக்கிட்டு அது ஒரு நல்லா பொடியாக இடிக்கணும். அப்போ தான் அது மாங்காய் ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இடிச்சாச்சா? அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கிடுங்க. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிடுங்க.
கடுகு கருவேப்பிலை எடுக்கலையோ?
அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெட்டி வச்ச அந்த பொடி பொடியாக வெட்டி வச்ச மாங்காய் அவ்வளோத்தையும் தட்டுங்க. தட்டின பிறகு நம்ம ஏற்கனவே இடித்து வச்சோம்ல பொடி, அந்த இடித்து வச்ச பொடியை இதில் தட்டுங்க. தட்டிக்கிட்டு வத்தல் பொடியும் உப்பும் தேவையான அளவு போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்த பிறகு அதை இறக்கி மூடி வச்சு எடுத்து தின்னலாம். கொஞ்ச நாள் ஊற வச்சும் தின்னலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Tata, bye, see you.